திமுகவுடைய அதிருப்தி வாக்குகள் அது அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் பெறும். திமுக கோட்டைன்னு சொல்ல முடியாது. திமுக கோட்டையை முறித்து காட்டியது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது நன்றாக உங்களுக்கு தெரியும். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் புதிய முகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கறதுல நம்பர் 1 கட்சி அண்ணா திமுக. கேஸுக்கு 100 ரூபாய் மானியம் கொடுப்பேன்னு 100 ரூபாய் மானியம் கொடுத்துட்டியா? இப்ப கேஸ் நீ 500 ரூபாய் கொடுக்குறேன்னு எப்படி 500 ரூபாய் கொடுப்ப? அண்ணா திமுகவுக்கு எதிரி திமுக, திமுகவுக்கு எதிரி அண்ணா திமுக.
இனிய தமிழ் வணக்கம் நண்பர்களே. தென் சென்னை வடக்கு கிழக்கினுடைய எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர்வி செல்வகுமார் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். இன்றைய அரசியல் களம் பற்றி அவரோடு கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். மத்திய பாராளுமன்ற தொகுதியினுடைய 115 வட்டத்தின் தேர்தல் பொறுப்பாளராக இருக்கிறார். அவரை சந்தித்து சில விஷயங்களை பற்றி பகிர்ந்து கொள்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமக வந்து அதிமுகவினுடைய கூட்டணியில் வராதது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற கருத்து உண்மையாக எதிர்கொள்கிறீர்களா? எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்தை?
அவங்க கூட்டணி வராதனால எங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஏனென்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு தனிப்பெரும் இயக்கம். இந்த இயக்கத்தில் வந்து பல பேர் வந்து கூட்டணியா வைத்து அவர்களுக்கு தான் அது லாபமாக அடைந்திருக்கிறது தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் கூட்டணி சேரவில்லை என்பதற்காக எங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது.
2019 உங்க கூட்டணியில பாமக இருந்தாங்க. அப்பொழுது கூட தோல்விகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இப்போ அவங்க இல்ல அப்படின்றது இன்னும் அதிகமான தோல்விகளுக்கான பாதையை கொண்டு போகாதா?
கொண்டு போகாது. ஏன்னு சொன்னாக்கா பாமக இருக்கிற இடத்துல அந்த இடத்துல வந்து பாமக கேண்டிடேட் நின்னாலும் அந்த வன்னியர் கேண்டிடேட் தான் நிற்கிறாங்க. திமுக கேண்டிடேட் நின்னாலும் அந்த வன்னியர் கேண்டிடேட் தான் நிற்கிறாங்க. மற்ற கட்சி சார்பாக நின்னாலும் அந்த வன்னியர் கேண்டிடேட் தான் நிற்கிறாங்க. இந்த வன்னியர் வாக்குகள் இல்லாமல் வாக்குகள் அந்த வன்னியர் பெல்ட்ல இருக்குது. எங்களுக்கு வந்து காலனி ஓட்டு மிக அதிகமாக வரக்கூடிய ஓட்டு எங்கள் ஓட்டு. போன ட்ரிப்பு இவங்களும் கூட்டணி வைத்ததுனால எங்களுக்கு காலனி ஓட்டுகள் அதிகமாக வந்து எங்களுக்கு விழவில்லை.
இல்ல, நீங்க இப்ப இந்த கருத்தை சொல்கிறீர்கள். ஆனா பாமக உங்க கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு தானே அதிமுக தலைவர்கள் இருந்தாங்க.
அது எதிர்பார்க்கறது இயல்பு தானே. அது அதாவது அது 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 10ஓட 1 சேர்ந்தா 11 இருக்குன்னா எதிர்பார்க்கறது இயல்பு தானே.
இல்ல, அவங்களுடைய ஓட்டு குறையுதுன்னு சொல்றீங்க.
அது எதுவுமே வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு இதை வந்து எதிர்பார்க்கறது இயல்பு தானே. இப்ப நம்ம ஒரு 1 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறோம். சோ அவங்க வந்து ஒரு 1.5 லட்சம் ஓட்டு ஜெயிக்கலாம், அப்படிதான் கணக்கு போடுறது. அதனால வந்து அதிமுகவுக்கு இழப்புன்னு நினைக்கிறது வந்து அது மிகப்பெரிய தவறான விஷயம்.
இப்ப சென்னையை பொறுத்த வரைக்கும் 3 தொகுதிகளும் பாத்தீங்கன்னா வந்து திமுகவினுடைய கோட்டை அப்படின்னு மற்றவர்கள் அதிமுகவினர் குறிப்பிடுவாங்க. இப்ப தென் சென்னையில ஜெயவர்தன் அவர்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க, வட சென்னையில ராயபுரம் மனோ அவர்கள் கொடுத்துருக்கீங்க.
மனு கொடுத்துருவோம்.
மத்திய சென்னை திரும்பவும் ஏன் கூட்டணி கொடுத்துருக்கீங்க? அதிமுகவே நின்றுருக்கலாம் இல்லையா?
இல்ல, அது எப்பயுமே வந்து கூட்டணி தர்மத்துல வந்து சென்னை மாவட்டத்துல வந்து 3 இடத்துலயும் வந்து அதிமுக நிக்க முடியாது. ஒரு கூட்டணி தர்மம் இருக்குது. 2 இடத்துல வந்து அதிமுக நிக்குது, ஒரு இடத்துல தான் வந்து நம்ம வந்து கூட்டணி கொடுத்துருக்கோம். அதை கூட்டணியும் கேட்பாங்க இல்லையா, அவங்களும் சென்னையில அவங்க வந்து பலப்படுத்த பரிச்சப்படணும், ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா. அந்த வகையில் தான் வந்து கூட்டணிக்கு வந்து ஒரு தொகுதியை வந்து கொடுத்தது.
கடந்த காலங்களில் அதாவது திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த விதமான மக்கள் பணியையும் செய்யவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது. ஒரு பரவலாகவே திமுக ஒரு அதிருப்தி காணப்படுகிறது சென்னை மக்கள்கிட்ட. அந்த அதிருப்தி அதிமுகவிற்கு வாக்குகளா மாறும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா திமுகவுடைய அதிருப்தி வாக்குகள் அது அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் பெறும். எப்படி கேட்டா, காலத்துல இருந்து நம்ம எப்போது பார்த்தாலும் ஒண்ணு ஆன்டி திமுக போவோம், ஒண்ணு ஆன்டி அதிமுக வரும். இப்போ இந்த திமுகவுடைய 3 ஆண்டு கால ஆட்சியில மிகப்பெரிய கட்டப்பெயரை சென்னையில ஏற்படுத்தி வைத்திருக்கார்கள். நீங்க பார்க்க போனா இப்ப வந்து சென்னையில வந்து குடிநீர் வரி, சொத்து வரி, நில வரி, விலைவாசி ஏற்றம் இப்படியெல்லாம் ஏறிவிட்டது. இதெல்லாம் யார் தலையில போய் விழுது? சென்னை மாநகராட்சி இருக்கிறனாலதான் இந்த வரியெல்லாம் மாநகராட்சி மூலமா வந்து மக்கள் மேல வந்து விழுது. அப்போ அந்த மக்கள் வந்து அதிருப்தியாக இருப்பார்களே, இருக்க மாட்டார்களா? நிச்சயமாக இருப்போம். திமுக கோட்டைன்னு சொல்ல முடியாது. திமுக கோட்டையை முறித்து காட்டியது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது நன்றாக உங்களுக்கு தெரியும். திமுக கோட்டை கோட்டை சொல்லி வந்தாங்க. திமுக கோட்டை முறியடிச்சது அம்மாவுடைய காலத்துல. அம்மா மறைஞ்சதுக்கு பின்னாலே ஒரு எத்தனை முறை?
இல்ல, இப்ப தலைநகரம் அப்படின்றது அது ஒரு முக்கியமான இதா பார்க்கப்படும். திமுக பார்த்தீங்கன்னா 3 வேட்பாளர்களும் திமுகவினராகவே தான் காணப்படுகிறார்கள்.
ஆமா
அதிமுக அப்படி தலைநகரை பொறுத்த வரைக்கும் அதிமுக வேட்பாளர்களை முன்னிறுத்தி இருக்கலாம் இல்லையா? கூட்டணிக்காக வழங்க வேண்டிய அவசியம்.
ஆமா, 2க்கு 2 முன்னிறுத்தீங்களே. உங்க உடச்சல்ல மனோ நிற்கிறாரு, நிச்சயமா ஜெயிப்பாரு, நல்ல வேட்பாளர். அதே மாதிரி வந்து தென்சென்னையில வந்து நம்முடைய ஜெயவர்தன் வேட்பாளர் நிற்கிறாரு. அவரு வந்து ஏற்கனவே எம்பியா இருந்தவர், பல பணிகளை செய்திருக்காரு. இப்ப திமுகவுடைய ஆன்டி ஓட்டு அத்தனையுமே அவர் ஜெயவர்தனை வாங்கி இந்த ரெண்டுமே நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமா உண்டு.
இந்த அறிவிக்கப்பட்ட அதிமுக வேட்பாளர்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புதுமுகம், அதிகபட்சமான புதுமுகங்கள். எதனால இந்த முடிவை எடுத்திருக்கீங்க நீங்க?
அது ஒரே ஒரு காரணம், நம்மளுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய நான் நீங்க சிந்தித்து பார்க்கணும். அவர் அடிப்படையிலிருந்து தான் இந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் வந்திருக்கிறார், முதலமைச்சராக வந்திருக்கார். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் புதிய முகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கிறதுல நம்பர் 1 கட்சி அண்ணா திமுக. அது இன்றைக்கு இல்லை, நேற்றுக்கு இல்லை, அது காலம் மூலமா அனைத்து இந்திய அண்ணா திமுக வந்து
இல்ல, இது எதனால இந்த பார்வை பார்க்கப்படுதுன்னா, அது அப்படியே திரும்பி இப்படி திமுக போங்க பாத்தீங்கன்னா வாரிசுகளுக்கு, அதாவது அமைச்சருடைய எம்எல் அவங்களுடைய பையன்களுக்காக நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்படுகிறது அதிகப்படியா. இந்த கான்ட்ரவர்சி தான் முக்கியமா மக்கள் மத்தியில பேசப்படுகிறது.
வாரிசுகளுக்கு தொடர்ந்து திமுக வந்து இடம் கொடுத்துருக்காங்க. இப்போ அண்ணன் திமுக வந்து வாயடியா வாயடியா உழைத்தவங்க நிறைய பேர் இருக்கிறான். அவங்களுக்கெல்லாம் அந்த இடத்தை கொடுக்கல, வாரிசுக்கு மட்டும் இடத்தை கொடுத்ததுனால திமுக இருக்கின்ற அடிமட்டில் உழைக்கிற திமுக அத்தனை பேரும் இன்னைக்கு வந்து திமுக அகேன்ஸ்டா மாறி இருக்கிறான். ஏன்னு சொன்னாக்கா இப்ப ஆளுங்கட்சியா இருக்க திமுக, அதனால அந்த அகேன்ஸ்ட வந்து வெளிப்படையா காட்ட முடியாது. அதனால உள்ளுக்குள்ளே வந்து வைத்து அந்த ஓட்டு அண்ணா திமுக வாங்குவதற்கு தயாராக இருக்குது.
இப்ப அதிமுகன்றது தமிழக அரசியல் களத்துல ஒரு வலுவான கட்சி. அதிமுக தலைவர்கள் ஏன் மன்சூர் அலிகான் எல்லாம் கூப்பிட்டு வச்சு கூட்டணி பேசுறீங்கன்ற அளவுக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு கிண்டலான வார்த்தைகள் பார்க்க முடியுது.
சார், அதாவது நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க, அதுல வந்து ஒரு 4 பேரும் ஒருத்தர் வருவாரு, ஒருத்தர் 2 பேரும் ஒருத்தர் வருவாரு, ஒருத்தர் ஒருவரும் வருவார். நீ ஒத்தாலா வர, நீ வெளியே போய் சொல்ல முடியாது. அவரு அண்ணா திமுகவிற்கு வராரு. வரவங்களை மதிக்கிறது தான் வந்து மனித பண்பு. அதனால அவர் ஒத்த வீடு, அவருக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் ஒரு இஸ்லாமிய மக்களுடைய மதத்தை சார்ந்தவர். அவரு அந்த இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர் ஒருத்தர் வராருன்னு சொல்லும் போது உண்மையிலே மத சார்பற்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திமுக
இல்ல, அவைத்தலைவர் இருக்கிறார், உங்கள சிறுபான்மையினர் பிரிவுல இருக்காங்க.
இருக்கும். ஆமா,
இருந்தாலும் கூட இப்ப வேட்பாளர்கள் தேர்வுகள்ல முஸ்லிம் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு குறை இருக்கு சிறுபான்மையினர்கள்.
சிறுபான்மைக்கு கூட்டணி கட்சி கொடுத்துக்குது. அதுபோக சிறுபான்மையில வந்து அவைத்தலைவா வந்து கழகத்துல வந்து இருக்காங்க. அது கொஞ்சம் நல்லாவே தெரியும். அதெல்லாம் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து எப்படி காய் நவுத்தணுமோ அப்படி காய் நவுத்தி தான் சீட்டை வழங்கியிருக்கார். நிச்சயமாக நாங்கள் ஜெயிப்பதற்கு பெரிய பிரகாசமா இருக்குது.
மாதந்தோறும் 3000 ரூபாய் பெண்களுக்கு வழங்கணும் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்கீங்க. அது எப்படி சாத்தியப்படும்? 1000 ரூபாய் தரத்துக்கே தடுமாறிட்டு இருக்கிறாங்க.
நல்ல கேள்வி கேட்டீங்க. அது எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் விளக்கமா சொல்லிட்டார். நாங்கள் நாடாளுமன்றத்தை ஜெயித்து பெரும்பாலான உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை உள்ளே நுழைகின்ற போது நாடாளுமன்றத்தின் மூலியமாக எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, அது இந்தியா முழுவதும் வரக்கூடிய திட்டம். அது நாங்கள் மக்களுக்கு மாதந்தோறும் 3000 கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம். மகளிருக்கு வலியுறுத்துவோம் தான் சொல்லியிருக்காரு தவிர திமுகவுடைய கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் புழுகாமலாம் புழுல. போன ஆட்சியில புழுவி
அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை குறித்து நம்ம ஒரு நீண்ட விவாதம் ஒண்ணு பண்ணுவோம். தொடர்ந்து அதை டச் பண்ணிட்டு போயிட்டு போயிடுவோம். இப்ப திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்திருக்கீங்களா? அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
வெட்டு அறிக்கை.
அவருக்கு அறிக்கையில என்னன்னா வெட்டு அறிக்கை. போன முறை எம்எல்ஏஸ்ல அறிக்கை கொடுத்தாங்க. எத்தனை திட்டங்கள் நிறைவேற்றினாங்க?
இல்ல, பெட்ரோல் விலை குறைப்பான்னு சொல்லிருக்காரு சார். 75 ரூபாய் கொடுப்பேன், 65 ரூபாய் கொடுப்பேன் சொல்லிருக்காரு.
போன எம்எல்ஏஸ்ல வந்து பெட்ரோல் விலை குறைப்பேன், டீசல் விலை குறைப்பேன்னு. பெட்ரோல் விலை மட்டும் 3 ரூபா குறைச்சேன், டீசல் விலையை குறைக்கவே இல்லை. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ 3 வருஷம் ஆகி போச்சு. அப்ப டீசல் விலை குறைக்க ஏன் குறைக்கல சொல்லுங்க பார்க்கலாம். டீசல் விலை குறைக்கலையே. கேஸுக்கு 100 ரூபா மானியம் கொடுப்பேன்னு 100 ரூபா மானியம் கொடுத்துட்டியா? இப்ப கேஸ் நீ 5 ரூபா கொடுக்குறேன்னு எப்படி 5 ரூபா கொடுப்ப? சரி, நான் கேட்கறேன், மத்தியில ஆள போறது யாரு சொல்லுங்க?
காங்கிரஸ் வரலாம் அல்லது பிஜேபி அவர்கள்.
வரலாம் வரலாம். இவங்க சார்பா மத்தியில் ஆள போறது வந்து இந்தியா கூட்டணி வர்றதுன்னு சொல்றாரு. இவரு பார்த்து தமிழ்நாட்டுல உட்கார்ந்து அறிக்கை கொடுத்தாங்க. இவர் கொடுத்த அறிக்கை இந்திய கூட்டணியில வந்து போறாரு டெல்லிக்கு.
இல்ல, உதயநிதியோடைய அந்த சனாதனம் குறித்த வார்த்தைகள் இந்திய கூட்டணியில பல சலசலப்புகளை ஏற்படுத்தி கூட்டணி உடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு.
உடஞ்சிருக்குது, உடைய இப்ப சூழ்நிலை இல்லை, உடஞ்சி இருக்குது. மம்தாவே கண்டிச்சாங்களே, அதை மம்தா பானர்ஜி அதை கண்டிச்சாங்களே. சதானத்தை பத்தி உதயநிதி ஸ்டாலின் போட பேசுந்த மம்தாவே கண்டிச்சாங்கல்ல. அப்படி கண்டிச்ச போய் தான் இப்ப வந்து மம்தா வந்து அவங்க ஒரு ஸ்டேட்ல அவங்க 42 நாடாளுமன்றம் அவங்க தனியா நிக்கிறாங்க. அப்ப 42 நாடாளுமன்றம் அவங்க தனியா ஜெயிச்சு வந்தாக்கா அப்ப பிரைம் மினிஸ்டர் எப்படி காங்கிரஸ் வர முடியும்? அவங்க குழப்பம் தானே உருவாக முடியும். அப்ப ஸ்டாலின் அறிவிச்ச திட்டத்தை யார் கொடுப்பாங்க?
அப்புறம் எதன் நம்பிக்கையில அவர் அறிவிக்கிறாரு? அதாவது அவர் ஒரு மத்திய அரசுல பிரதமராக போறதில்ல, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அழுத்தம் கொடுத்து செய்ய முடியும் அப்படின்னா கடந்த முறை மத்திய அரசுல இருந்த பொழுதே அவர்கள் தமிழ்நாட்டிற்கு பல விதங்களை செஞ்சிருக்கலாம். கடந்த 5 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திமுக உறுப்பினர்கள் யாருமே அங்க பெரிய சாதனைகள் ஒன்றும் செய்யல, மக்களுக்கான செய்யலும்.
ஆமா,
இப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில் திரும்பவும் அந்த அறிக்கைகளை கொடுக்குறாரு நினைக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து அவங்க அப்பா காலத்திலையும் தொடர்ந்து 17 ஆண்டு காலமா வந்து மத்திய அரசு கூட்டணியா இருந்தாங்க. நல்லா மோசம் பண்ணிருக்காங்க. இப்போ பேரறிஞர் அண்ணா வந்து நான் நாட்டுக்கு வந்து கவர்னரே தேவையில்லைன்னு சொல்லியிருந்தாரு. துரதிருஷ்டமா அண்ணா ரெண்டு வருஷத்துல ஆட்சி விட்டு இறந்துட்டாரு. அதனால அவர் மற்ற இது இல்லை. அதுக்கு பின்னால காங்கிரஸ் பிஜேபியும் 17 ஆண்டு காலமாக திமுக கூட்டணியில அங்க வளர்த்தது. நம்ம மாநில உரிமைகளை தாராவாது கொடுத்தது யாரு சொல்லுங்க பார்க்கலாம். கட்சித்தீவை தாராவாது கொடுத்தது எந்த ஆட்சி காலத்துல? திமுகவுடைய ஆட்சி காலத்துல. நான் முல்லை பெரியாருடைய நீர்மட்டத்தை உயர்த்தாம தாராவாத்து கொடுத்தது யாரு? திமுகவுடைய ஆட்சி காலத்துல. அதே போல வந்து கர்நாடகாவுடைய காவிரி திட்டத்தை வந்து நம்ம 72ஆம் ஆண்டு புதிக்க வேண்டிய திட்டத்தை புதிக்காம அதை தாரவாத்து கொடுத்தது கருணாநிதி ஆட்சி இல்ல.
இப்படி தமிழ்நாட்டுடைய
சரி, கடந்த விஷயங்கள் பற்றி நிறைய பேசுவோம். இப்ப இன்னைக்கு அந்த தேர்தல் அறிக்கை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு, பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்களா? அதனுடைய பார்வை புத்தம் பொதுவா எப்படி பாக்குறீங்க?
பொதுமக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால் கடந்த தேர்தலில் அவர் கொடுத்த வாக்குறுதியில 500 சில்லறை மேல வாக்குறுதி கொடுத்தார்கள். நமக்கு தெரிஞ்ச வாக்குறுதி ஒரு 10 வாக்குறுதி தான். நேரடியா மக்களுக்கு போய் சேரக்கூடிய வாக்குறுதி 10 வாக்குறுதி தான். அந்த 10 வாக்குறுதியை வந்து சரிபடியா செய்யல. அதுல செய்த ஒரு 4 வாக்குறுதியில வந்து அரைகுறையான செய்திருக்காரு. அதான் மக்களுக்கு திருப்தியே கிடையாது. அதான் மக்கள் வந்து மாற்று ஓட்டு போடுறதுக்கு தயாராக ஆகிவிட்டார்கள். அப்படி மாற்று நினைக்கின்ற போது அது அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய ரெட்டையில தான் மக்களுக்கு கண்ணுக்கு தெரியுமே தவிர வேற எந்த கட்சியும் கண்ணுக்கு தெரியாது.
நேரடியாக மக்களுடைய களத்தில் பணியாற்றக்கூடியவர் நீங்க. உங்களுடைய மனசாட்சியின்படி சொல்லுங்க, திமுக வெர்சஸ் பாஜகவா, திமுக வெர்சஸ் அதிமுகவா?
திமுக விசஸ் பாஜக இது திமுக கண்டனம் கட்டி கொண்டிருக்கிறது. திமுக சுத்தி விடுற பொம்பரம் இது. புரியுதா உங்களுக்கு? அண்ணா திமுக எங்களுக்கு எதிரி, நாங்க அண்ணா திமுகவுக்கு எதிரி திமுக, திமுகவுக்கு எதிரி அண்ணா திமுக.
ஆனா பங்காளிகள் தானே சொல்லிக்கிறீங்க மேடைகள்ல.
பங்காளியா இருக்கலாமே, பங்காளி இருக்க ஒரு பங்காளி தான் யாரும் இல்லைன்னு சொல்லுது. இப்போ கருணாநிதி வந்து தலைவர் என்ன நீண்ட கால நண்பர் அப்படி இப்படிலாம் சொன்னாரு. இப்ப நரேந்திர மோடி கூட வந்து போனாரு. அவர் என்ன சொல்றாரு, அம்மா பத்தியும் தலைவர் பத்தியும் புகழ்ந்து பேசினாக்கா அண்ணா திமுக தொண்டெல்லாம் வந்து பிஜேபி ஓட்டு போடுவா சொல்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். புரட்சி தலைவர் வந்து உடல்நிலை சரியில்லாம வந்து அமெரிக்கா ஹாஸ்பிட்டல் இருந்தார். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்.
சரி, கலைஞருக்கு
அப்படி ஹாஸ்பிட்டல் இருக்குது. அப்படி ஹாஸ்பிட்டல் இருந்தவர் கலைஞர் இங்க என்னத்தம்மா பேட்டி கொடுத்தாரு? என்னுடைய நீண்ட காலம் நண்பரும் அதிமுகவுடைய தலைவருமா இருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவமனையில் இருக்கின்றார். ஆகினாலே உங்களுடைய அதிமுக தொண்டர்கள் வாக்கெல்லாம் உதயசூரியனுக்கு போடுங்க, நான் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆடுவேன். புரட்சி தலைவர்
வந்து திருப்பி கொடுத்துருவாரு.
வந்து விட்டார் என்றால் நான் உடனடியாக இந்த முதலமைச்சர் பதவியை உங்களுடைய புரட்சி தலைவர் ஒப்படைக்கணும்னு சொன்னார். தொண்டை ஒரு தொண்டரா ஏத்துனானா? அன்றைக்கு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 500 சென்ற கூட்டத்துக்கு மேல வந்து சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மீண்டும் முதலமைச்சராக உடல்நிலை சரியில்லாத போன புரட்சி தலைவரை மீண்டும் முதலமைச்சராக தமிழ்நாட்டை கொண்டு வந்த பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு ஒவ்வொருக்கும் உண்டு. அதாவது அதிமுக தொண்டன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய பக்தன், புரட்சி தலைவி அம்மாவுடைய விசுவாசி, அந்த புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய விசுவாசி இருக்கின்றவன் எவனுமே அதிமுக தவிர வேற எதுக்குமே வாக்களிக்க மாட்டான்.
திமுக தீய சக்தியை அழித்தே தீருவேன்னு அம்மா அவர்கள் சொன்னாங்க. நீங்க வந்து அவங்க பங்காளிகள் குறிப்பிடுறீங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து மோடி எங்கள் டேடின்னு அன்னைக்கு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து எங்களுடைய எதிரி பாஜகன்றீங்க. என்னதான் அரசியல் கணக்கு அதிமுக?
ஒரு குடும்பத்திலே வருது இல்லையா, அப்பாவை வந்து சொத்து, அப்பா வந்து நம்ம புகழ்ந்து பேசுறோம், திடீர்னு அப்பாவோட நம்ம எதிர்ப்பு வருது, அந்த மாதிரி குடும்பத்திலே வருது இல்லையா. ஒரு காலத்துல வந்து டாடின்னு கூப்பிட்டோம், அது இல்லைன்னு சொல்லல. அவர் டாடிக்கு ஏற்ற பெருமையுமே அவர் போல.
அப்ப தேர்தலுக்கு அப்புறம், தேர்தலின் வெற்றிக்கு அப்புறம் மத்திய அரசுக்கு, அதாவது பாஜகவிற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழல் வருமா?
நிச்சயமா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நிச்சயமா பண்ண மாட்டாங்க. அதை வந்து எத்தனை அழுத்தங்கள் கொடுத்தாலும் எத்தனை சோதனைகள் கொடுத்தாலும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அது துணிந்து நின்று அதில் வெற்றி பெற்று மக்கள் மன்றத்தில் நிரூபிப்பார் என்பது நீங்க பார்ப்பீங்க.
ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி இவங்க இந்த அணி வந்து அதிமுகவினுடைய வாக்குகளை பிரிப்பார்கள், கணிசமாக பிரிப்பார்கள் சொல்லப்படுகிறது ஏற்கனவே. அதனாலதான் ஈரோடு இடைத்தேர்தலில் தோற்றது, சட்டமன்ற தேர்தலில் நிறைய வெற்றி வாகையை தவிர்த்தது, இந்த மாதிரி விஷயங்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலும் எதிரொலிக்குமா?
நிச்சயமா எதிர்ஒலிக்காது. இந்த பாராளுமன்றம் நிச்சயமா எதிர்ஒலிக்காது. அவங்களாம் செல்லா காசா மாறிட்டாங்க, அவங்களாம் செல்லா காசா மாறிட்டாங்க. எப்படி மோடி வந்து நோட்டை வந்து செல்லா நோட்டா மாத்தினாரு, அந்த மாதிரி டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் வந்து செல்லா நோட்டா மாறிட்டாங்க. அதான் அவங்க பஜனை எல்லாம் இனிமேட்லாம் வந்து தமிழ்நாட்டுல வந்து பப்பு வேவாது.
மத்திய சென்னையினுடைய கள நிலவரம் எப்படி இருக்கிறது? தேர்தல் பணிகள் துவங்கிட்டீங்களா? என்ன போயிட்டு இருக்கு?
இப்ப நீங்களே பாத்தீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்களுடைய எடப்பாடியுடைய ஆணைக்கிழங்க, எங்களுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய அருமையான நாகராஜா நம்முடைய ஆணைக்கிழங்க இன்றைக்கே வந்து களப்பணி இறங்கி வீடு வீடாக வந்து டெத்து ஷிஃப்டடு அந்த 85 வயது உள்ளவங்களுக்கு யாரா இருக்கிறாங்க அந்த பணியை செய்வதற்கு நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளருடைய அறிவுரைப்படி இன்னைக்கு அந்த பணியை தொடர்ந்து விட்டோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நாளைக்குள்ள அந்த பணியை முடித்து அதில் என்னென்ன குறைபாடு இருக்கிறதோ அது மாவட்ட செயலர் கொடுத்து அதை நாங்கள் நிறைவேற்றி அதிமுக சாதகமாக ஓட்டு வாங்குற மாதிரி நாங்கள் வந்து
அனல் பறக்கக்கூடிய இந்த தேர்தல் களப்பணிகளுக்கிடையில் இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி தந்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
நல்ல கேள்வியை கேட்டு நல்ல பதில் சொன்ன இது மக்கள் மன்றத்தை அனைவருக்கும் சொல்வதெல்லாம் என்னவென்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடியவர் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான்.
ஜெய்ஹிந்த்.
ஆகினாலே பார்லிமெண்டத்துல குரல் கொடுக்கக்கூடிய கட்சி அது இரட்டை இலை அதிமுகவாக இருக்க வேண்டும். அதுதான் மக்கள் அனைவரும் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய வேட்பாளரை தேர்ந்தெடுத்து அண்ணன் எடப்பாடி கரங்களை வலுப்படுத்துமாறு உங்களுடைய மீடியா அளவில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜெய்.